Everest easy chef, chef ஆகுங்கள் சில நிமிடங்களிலேயே.
Saubhagya home and kitchen appliances.
மழைக்காலம் ஆரம்பித்த முதலே மக்களிடையே ஒரு தொற்று பரவிட்டு இருக்கு. இந்த தொற்று காய்ச்சல், சளி போன்ற அறிகுறிகளோட தொடங்கி 20 நாட்கள் ஆனாலும் எந்த இங்கிலீஷ் மருந்துகளாலையும் இதை கட்டுப்படுத்த முடியல. இந்த தொற்றுக்கும் வைரல் ஃபீவருக்கும் என்ன வித்தியாசம்? இந்த தொற்றோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும்? இங்கிலீஷ் மருத்துவத்தால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா சித்த மருத்துவத்தால கட்டுப்படுத்த முடியுமா? இந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல வருகிறார் பிரபல சித்த மருத்துவரும் இந்திய அரசின் இம்காப்ஸ் நிறுவனத்தின் இயக்குனருமான டாக்டர் பாஸ்கரன்.
ஹலோ.
மேடம் சொல்லுங்க மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கங்க மேடம்.
சார், இப்போ வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வர நிறைய தொற்றுக்கள் வந்து 20 நாள் ஆனாலும் அந்த காய்ச்சல், சளி எல்லாம் போக மாட்டேங்குதுல்ல சார்?
அதான் மேடம், அதான். ஆமாம் ஆமாம்
அது ஏன் சார்?
ஆமாம் மேடம். இப்போ சமீபமாக இப்போ ஏற்படக்கூடிய காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா, நானுமே நிறைய இடங்கள்ல இதை கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ சளி, காய்ச்சல், இருமல், இந்த ஜுரம் அதிகமாக இருக்குது. அதே போல் பெரியவங்களுக்கும் வயதானவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து இருக்குது. தொடர்ந்து மருந்து சாப்பிட்டா கூட அவங்களுக்கு சரியாகலை அப்படின்ற ஒரு அச்சத்தோடு இருக்காங்க.
ம், ம்.
அதான் மேடம், அது காரணம் வந்து அவங்களுடைய இந்த பொதுவாகவே இந்த பனிக்காலம், இந்த மழைக்காலம், அந்த நேரங்களில் வரக்கூடிய காய்ச்சல் தான் மேடம். அது நம்ம உடம்புல வந்து பொதுவாகவே இந்த கப நாட்கள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி காலங்கள் வந்து கப காலங்கள்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த நேரங்களில் வந்து நமக்கு வந்து பித்தம் உடம்புல வந்து குறைவாயிடும். அந்த இம்யூனிட்டி வந்து அதிகப்படுத்துறதே பித்தம் தான் சொல்லுவோம்.
ம்.
அந்த இம்யூனிட்டி குறையிறதுனால தான் இவங்களுக்கு வந்து இந்த ஃபீவர்லாம் சீக்கிரமா சரியாக மாட்டேங்குது. அது நேச்சுரலாக இருக்கக்கூடிய இம்யூனிட்டி வந்து அவங்களுக்கு ரொம்ப குறையதான் இதோட முக்கியமான காரணமாக பார்க்கணும். அதே போல் மருந்துகள் வந்து அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அதற்கேற்ற மாதிரி மருத்துவர்கள்ட்ட பரிசோதனை பண்ணி அவர்களுக்கு எந்த மாதிரி வகையான ஜுரம் அப்படின்னு, ஒரு விதமான வைரல் ஃபீவரா, இல்லை அவங்களுக்கு உணவு சரியாமையினால் ஏற்படக்கூடிய காய்ச்சலா, இல்லை வேறு விதமான பிரச்சனையால் வரக்கூடிய காய்ச்சலான்றது அவங்க வந்து கண்டிப்பாக பார்க்கணும். சித்த மருத்துவத்தால் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சலுக்கு நிறைய விஷயம் சொல்கிறாங்க. பொதுவாக சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, ஜுரங்கள் வந்து 64 வகையாக பிரிக்கிறாங்க. அது வந்து சித்தர்கள் வந்து 64 வகையான ஜுரமாக பிரிச்சிருக்காங்க. அந்த 64 வகையான ஜுரத்துல எந்த வகையான ஜுரம்ன்றதை நம்ம பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் இருக்கு.
ம்.
பொதுவாக வந்து நம்ம கோவிட் காலத்துல வந்து நம்ம எல்லாருமே பயந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த சித்த மருத்துவத்துல அந்த கொரோனா அந்த அறிகுறிகள்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது கப ஜுரம் அப்படின்னு நம்ம எடுத்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அந்த கப ஜுரம்ன்ற பார்க்கும்போது அதுக்கு என்ன மருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கபஜுர குடிநீர் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்.
முன்னாடி டெங்கு காலங்களில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், அது பித்த ஜுரமா இருந்தது. அந்த டைம்ல வந்து நிலவேம்பு குடிநீர் எல்லாருக்கும் பயன்பட்டது. விஷக்காய்ச்சலுக்கு நிலவேம்பு குடிநீர் பொதுவாகவே பயன்படுது. பொதுவாக 64 வகையான ஜுரங்களுக்கும் நிலவேம்பு கஷாயம் வந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். நிலவேம்பு கஷாயத்தை தாண்டி மக்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி காய்ச்சல் குறையல அப்படின்னும் போது நம்ம என்ன விஷயங்கள் இம்யூனிட்டி ரைஸ் பண்றதுக்காக எடுத்துக்கலாம்னா அமுக்ரா சூர்ணம் அப்படின்னு ஒரு சூர்ணம் இருக்கு.
ம்.
பொதுவாகவே இது எல்லார் வீட்லயுமே இருக்க வேண்டிய மருந்து.
ம்.
ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு வாட்டி எல்லாருமே ஒரு வாரம் அந்த மாதிரி இதை சாப்பிடலாம். நேச்சுரலா இருக்கக்கூடிய இம்யூனிட்டி வந்து ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு விதம். பொதுவாகவே காய்ச்சல் அப்படின்னும் போது எல்லாருமே பயந்துருவாங்க. அது வந்து பொதுவாக குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வரும்போது பார்த்தீங்கன்னா உணவே எடுத்துக்காது. அந்த உணவே எடுத்துக்காத தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ரொம்ப மன வருத்தத்தோட இருப்பாங்க.
ம், ம்.
பொதுவாக முதல் எந்த ஒரு காய்ச்சல், எந்த மாதிரி இந்த மாதிரி வைரல் ஃபீவரோ, இந்த மாதிரி மழை காலங்களோ மற்ற காலங்களில் முதல் யாரை பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களையும் பெரியவர்களையும் தான், முதியோர்களையும் தான் பாதிக்குது.
ம்.
இந்த குழந்தைகளை நம்ம கண்டிப்பா பாதுகாப்பாக வைக்கணும். நிறைய குழந்தைங்க நான் இப்போ சமீபத்தில் என்னோட கிளினிக்ல கூட பார்த்தேன், நிறைய குழந்தைங்களை சளி காய்ச்சலுக்கு கூட்டு வராங்க. ரொம்ப இந்த விஷயம் வந்து பரவலாகவே நிறைய இடங்கள்ல இது அதிகமா இருக்கு. இந்த குழந்தைங்களை வந்து இம்யூனிட்டி ரைஸ் பண்ற மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி சித்த மருந்துகளை வந்து திரிகடுகு சூர்ணம் மருந்து ரொம்ப இம்யூனிட்டி ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இந்த மாதிரி மருந்துகளை வந்து பயன்படுத்தலாங்க மேடம்.
குறிப்பா கோவிடுக்கு அப்புறம் தான் இது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாரி கேள்விப்பட்டிருக்காங்க சார். மக்கள் பரவலா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கோவிட் வேக்சின் போட்ட பின்னாடி தானாவே வந்து அந்த வேக்சினால இம்யூனிட்டி குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த நோய் தன்மை வந்து எல்லா இடத்துலயும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், அது உண்மையா?
அதான் மேடம், இது எல்லார்ட்டையுமே எல்லா மருத்துவர்கிட்டயுமே கேட்கிற ஒரு விஷயம் தான். அதே போல எல்லாருக்கும் இந்த ஒரு அச்சம் பரவலாகவே இருக்கு. ஆனா நம்ம அது அறிவியல் பூர்வமா நிரூபணமாகாம எந்த விஷயத்தையுமே நம்ம அதை வந்து ஆணித்தரமா சொல்ல முடியாது.
ம்.
இதனாலதான் வந்துச்சு அப்படினாலதான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேரோட உடல்நிலையில வந்து இம்யூனிட்டி ரொம்ப குறைஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
உண்மையிலே இது நடைமுறையில இது இருக்கு இந்த விஷயம்.
ம்.
கோவிடுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதுக்கான தடுப்பூசி எடுத்தவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இயல்பா இருக்கக்கூடிய இம்யூனிட்டி வந்து நார்மலா இருக்கிறது வந்து அந்த கோவிட் அந்த விஷயத்தை வந்து தடுத்துருக்கலாம். ஆனா மற்ற பிரச்சனைகளை அவர்களுக்கு உதாரணமா ஏற்படுத்தியிருக்கு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு டீட்டெயிலா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேடம், இந்த வேக்சின் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சது வந்து மக்களுக்கு வந்து பரவலா அந்த நோய் இல்லாம இருக்கணும், இதை வந்து அழிக்கணுன்றதுக்காக தான் அதை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதுல எல்லா வேக்சினும் வரும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அது வந்து கொஞ்சம் பயம்புட்டுற மாதிரி தான் தெரியும். ஏன்னா அது வந்து பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் அதை கொண்டு வராங்க.
ம்.
ஆனா வந்து நம்ம சித்தா எடுத்தவர்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி பக்க விளைவுகள் எதுவும் ஏற்பட்டது இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ம். ம். ம்.
சித்த மருந்துகள் கோவிட் காலங்களில் நிறைய சித்த மருத்துவ கொரோனா சென்டர்கள்லாம் நிறைய வச்சாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தா மருந்துகள் எடுத்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த அந்த கோவிட் மட்டும் சரியாகாம அவர்களுக்கு இம்யூனிட்டியும் இயல்பா இருந்திருக்கு. சித்த மருந்துகளை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம், பரிந்துரைக்கலாம். தாராளமா மருத்துவர்கள்ட்ட பார்த்து சித்த மருந்துகள் எடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க குடும்ப சித்த மருத்துவர்கள் ஆலோசனை பெற்று நீங்க அதை சரி பண்ணிக்கலாங்க மேடம்.
Okay sir. இப்ப நீங்க முன்னாடி சொன்னீங்க சார், வைரல் ஃபீவர் பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த 20 நாள் காய்ச்சல், இப்ப வந்து 5 நாள் காய்ச்சல் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து அதை வைரல் ஃபீவர் அப்படியா கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ இந்த 20 நாள் சாதாரண காய்ச்சலையும் வைரல் ஃபீவரையும் நம்ம எப்படி சார் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம். ஜுரம் வந்து ஒரு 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 மருந்து எடுக்கிறோம். அந்த மருந்து எடுத்து அந்த ஜுரம் வந்து குறையல, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அதுக்கான மருந்து கொடுக்குறோம்.
ம்.
அந்த மருந்து குறையல அப்படின்னும் போது ஒரு வாரம் குறையல அப்படின்னும் போதே நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அவர் ரத்த மாதிரிகள்லாம் பார்க்கும்போது அதில் ஏதாவது பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிருக்கா, மற்ற வேற ஏதாவது அவர்களுடைய சிஆர்பி லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்து அவர் வேற ஏதாவது ரத்தத்துல வந்து கிருமிகள் ஏதாவது இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அந்த ஏன்னா கண்டிப்பா வந்து ஒரு 20 நாளுக்கு மேல ஜுரம் இருக்குன்னா அவர்களுக்கு வந்து சாதாரண காய்ச்சலா இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம். ம், ம்.
கண்டிப்பா ஒரு ரத்த பரிசோதனையிலேயே பார்த்து இல்ல சித்த மருத்துவ நாடி பார்த்து கூட அவங்களுக்கு எந்த வகையான ஜுரம்ன்றதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 20 நாளைக்கு இருக்குதுன்ற போது நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயப்பட வேண்டிய விஷயம் தான்.
ம்.
அது என்னன்றதை கண்டுபிடிச்சு நம்ம ஈஸியா சரி பண்ணிக்கலாம் நம்ம அதை வந்து.
இதுக்கு முன்னாடி சித்த மருந்துகள் பத்தி சொன்னீங்க.
அதான் மேடம், அதான் மேடம்.
திரிசூடகம் அதெல்லாம் சொன்னீங்க. அது இல்லாம வீட்லயே நம்ம பண்ணக்கூடிய ஒரு சில மருந்து இத பத்தி சொல்லுங்க சார்.
நார்மலா வீட்லயே வந்து கற்பூரவள்ளி இருக்குல்ல மேடம், இந்த கற்பூரவள்ளி வந்து அது ரசம் மாதிரி வச்சு சாப்பிடலாம்.
ம், ம். ம்.
மிளகு ரசம் அதிகமா பயன்படுத்தலாம். அதே சமயத்துல வெத்தலை, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு நம்ம நார்மலா வீட்டு பக்கத்துல ஆடாதோட இலை கிடைக்கும்.
ம்.
அந்த ஆடாதோட இலை, வெத்தலை, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு கூட கஷாயம் மாதிரி கூட நார்மலா அவங்க எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து உணவுல வந்து அதிகமா மிளகு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக மஞ்சள், மிளகு அதிகமாக உணவுல இம்யூனிட்டி ரைஸ் பண்ணக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கலாம். உதாரணமாக சூப் வகைகள் அதிகமாக எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சூப் அந்த மாதிரி சாப்பிடலாம்.
ம், ம்.
காய் அதே போல் நான்வெஜ்ஜில் வந்து நாட்டுக்கோழி அந்த மாதிரி எலும்புகள் ரசம் அந்த மாதிரி சாப்பிடலாம். அந்த மாதிரி கருவாட்டு ரசம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறது இந்த கப காலங்களில் கருவாட்டு ரசம், இந்த மாதிரி நாட்டுக்கோழி, இந்த மாதிரி நண்டு, இந்த மாதிரி வகைகளை வந்து நான்வெஜ்ஜில் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம்.
பொதுவாக வந்து திரிகடுகுன்னு சொல்லுவோம். சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
ம், ம்.
அந்த திரிகடுகு வந்து நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் அஞ்சரை பெட்டியில் கிடைக்கும். அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து கூட அதை வந்து பவுடர் மாதிரி ஆக்கி அதை குழந்தைங்களுக்கு தேனில் குழைச்சி நாக்கில் தடவிடலாம். இது நீங்கள் வீட்டிலேயே கூட அதை தயார் பண்ணிக்கலாம்.
ம், ம்.
அந்த விஷயத்தை வந்து கற்பூரவள்ளி சுரசம் சொல்லுவாங்க. அந்த கற்பூரவள்ளி தலை அந்த அந்த லீஃபை வந்து எடுத்து அதை ஜூஸ் மாதிரி எடுத்து கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். அதில் கொஞ்சம் இஞ்சி சாறு கூட கலந்து அவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது சளி, இரும்பல் அந்த மாதிரி விஷயங்களை தடுக்குது. கிராம்பு எல்லாருக்கும் தெரியும். அந்த கிராம்பு வந்து நீங்கள் நார்மலாக ஒரு ஒரு பவுடர் மாதிரி பண்ணி அந்த கிராம்பை வந்து நீங்கள் எந்த ஒரு வகையான வைரல் ஃபீவராக இருந்தாலும் அந்த கிராம்பு வந்து அற்புதமான வேலை செய்யும்.
ம், ம். ஓ!
எல்லார் வீட்லையும் கிடைக்கும். அந்த கிராம்பு வந்து சூர்ணம் பண்ணி நம்ம நாக்கில் தடவி சாப்பிடலாம். அதே சமயம் பித்த ஜுரம்னு சொல்லுவோம் நம்ம. அந்த பித்த ஜுரத்துக்கு வந்து மிளகு கஷாயம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எல்லார் வீட்லையும் மிளகு இருக்கும்.
ம்.
அந்த மிளகை கொதிக்க வச்சு அது வந்து ஒரு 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 ஸ்பூன் மிளகு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு கால் டம்ளராக வடிகட்டி கூட அவங்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாலாடையில் ஒரு 2-3 ட்ராப்ஸ், நம்ம ஒரு 10 ட்ராப்ஸ் கூட விடலாம்.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்த கொடுக்கலாம்.
Okay sir. மக்களுக்கு தேவையான நெறைய தகவல்கள் நீங்க இது மூலியமா சொன்னீங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.
ரொம்ப நன்றி madam.
Everest easy chef. Chef ஆகுங்கள் சில நிமிடங்களிலேயே.
Saubhagya Home and Kitchen Appliances.